வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா இன்னைக்கு நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம் தமிழ் புத்தாண்டு ஆகப்பட்டது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சித்திரை மாதம் பிறக்கிறது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தேதி இந்த வருடத்தின் பெயர் விசுவாவச வருடம் இந்த வருடத்துல இந்த ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த விசுவாவச வருடம் அப்படின்னா என்ன அப்படின்ற போது அறுபது வருடத்துல முப்பத்தி ஒன்பது அதாவது வருடமா வரக்கூடிய வருடம் தான் இந்த விசுவாவச வருடம் இந்த விசுவாவச வருடத்துல எல்லாருக்கும் மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான ஆசைகள் அதாவது போகங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் இந்த காலகட்டத்துல அந்த ஆசையின் காரணமாக மிக அதிகமான இழப்புகளும் சில நிறைய அன்பர்களுக்கு இருக்கும் அதனால போகங்களையும் ஆசைகளையும் நிதானமாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் அதே மாதிரி எல்லாருக்குமே ஆடம்பர அவசியங்கள் அத்தியாவசியங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம் ஒரு சின்ன கீழ்த்தர மக்கள்ல இருந்து பெரிய பெரிய அதிபர்கள் வரைக்கும் பெரிய பெரிய பணக்காரர்கள் வரைக்கும் இந்த ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவச வருடம் எல்லாருக்குமே அமைய போகுது அப்படி இருக்கும்போது நமக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தேவைகளும் நிறைவேறக்கூருடைய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது இந்த தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா முதல்ல எந்த இடத்துல ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு முதல் ராசியில சூரியன் வரும்போது சூரியன் அங்க ஆகுறாரு மேஷ ராசியில வரும்போதுதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது அப்படியே அந்த காலபுருஷனு ஒவ்வொரு ராசியா தாண்டி வரும்போது அந்த பங்குனி மாதம் அந்த மீன ராசியில வரும்போது அந்த வருடம் முழுமையாக நிறைவு பெற்று அந்த சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் வரும்போது மீண்டும் அந்த தமிழ் வருடம் ஆரிக்க கூடிய ஒரு நிலைதான் இந்த தமிழ் புத்தாண்டு கணிக்கப்படுகிறது இந்த தமிழ் புத்தாண்டுல இந்த விசுவச வருடத்துல என்னென்ன கிரகங்களினுடைய இருக்கு கிரகங்களுடைய முதல்ல குரு தேதி மே மாதம் அந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அடுத்த பத்தொன்பதாம் தேதி மே மாதம் கேது பயிற்சி இருக்குது இந்த இரண்டு கிரகங்களின் பயிற்சிகள் இந்த விசுவச வருடத்துல இருக்கு இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான் இடையில அதாவது ஐப்பசி மாதத்துல அந்த குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகி ஒரு மாதம் மட்டுமே அந்த அந்த கடகராசியில பெயர்ந்து இருக்கிறார் அதுக்கப்புறம் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் ஒரு மாதத்திற்கு மட்டும் அந்த குரு பயிற்சி அடுத்த ராசிக்கு போயிட்டு திரும்ப பழைய நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது ஐப்பசி கார்த்திகை இந்த மாதத்துலதான் அந்த குருவனுடைய பயிற்சி மிதுன ராசியில் இருந்து அந்த கடகராசிக்கு அமையது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ரன் நிலைன்றது ஒரு ஐந்து மாத காலகட்டத்திற்கு இந்த விசுவாவச வருடத்துல நிலையம் நடக்க போகுது இந்த விசுவாச வருடத்துல அந்த சனியினுடைய ஆணி மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆகிறாரு இது கார்த்திகை மாதம் வரைக்கும் இந்த வக்ர நிலை தொடருது இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு அந்த வக்ர நிலையாக தான் இந்த வருடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறார் இந்த மாதிரி மாதிரியான நிறைய மாற்றங்களோடு இந்த தமிழ் புத்தாண்டாகப்பட்டது பிறக்க போது இந்த புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பாக்கலாம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டுருக்கும் இருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு முதல்ல பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் அந்த வருட பிறப்பு ஆரம்பிக்குது மே மாதத்துல உங்களுக்கு உங்களுடைய ராசியில இருந்து கேது பகவான் பயிற்சியாயிட குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வர்றார் எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு பயம் பத்துல குரு வர்றாரு பதவி இழப்பு ஏற்படுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு பதவி இழப்பு அடுத்து பாத்தீங்கன்னா பதவியில ஏற்படக்கூடிய அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாமே அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவினால கிடையாது உங்களுடைய தசாபுத்தியும் அதுல முக்கியமா வேலை செய்யும் இந்த கோச்சார கிரகங்கள் தற்காலிகமான ஒரு பணிகளை மட்டுமே செய்து உங்களுடைய தசாபுத்தி தான் அந்த ஒரு இரு காலை மாடுகளாக இந்த கோச்சார கிரகங்களை இயக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கு அதனால அந்த தசாபுத்தி என்ன சொல்லுதோ அததான் இந்த கோச்சார கிரகங்கள் கேட்கும் நான் பத்தாம் படத்துல இருக்கிறேன் அதனால அவருக்கு வேலையை விட்டு எடுத்துரு அப்படின்னு சொல்லுமா அப்படிலாம் கிடையாது உங்களுடைய தசாபுத்திகள் தான் என்ன இருக்க போதோ அதை சொல்லுது முதல்ல கண்ணீர் ஆசிக்கு உண்டான பலன் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலையை குறிக்கக்கூடிய ஒரு பலனாக தான் இருக்கும் உங்களுடைய மனநிலை மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த ஒரு துயரத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வருடம் இந்த விசுவாவச வருடம் இருக்க போது இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு நிறைய குழப்பங்களுக்கு மத்தியில எந்த விதமான ஒரு முடிவுமே எடுக்க முடியாமல் எந்த ஒரு தொழில் முயற்சிகளும் செய்ய முடியாமல் அப்படியே இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே அப்படியே எந்திரமா அப்படியே ஒரு ரோபோவா நின்றுட்டு இருந்திருக்கிறீங்க இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையை நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது கண்ணிராசியில இருக்கக்கூடிய அந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த இந்த தமிழ் புத்தாண்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் குடும்பம் சம்பந்தமான பிரிந்த குடும்பங்கள் ஏன்னா இந்த கன்னிராசியில இருக்கக்கூடிய இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு இந்த ராகு திசையில பாத்தீங்கன்னா கிடைக்காத நன்மைகளும் கிடையாது கிடைக்காத இழப்புகளும் கிடையாது அந்த அளவிற்கு உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுக்கு அந்த குடும்பத்தை இழந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகரிச்சு அந்த பிரச்சனைகள்னால டைவர்ஸ் அந்த குழந்தைகளை எங்க பராமரிக்கிறது தெரியாம அந்த குழந்தைகள் படும் பாடு இப்படி அளவுக்கு அதிகமான ஒரு குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த ராகு திசையில சம்பாதிச்சிட்டு இருந்திருப்பீங்க அடுத்து இந்த குரு திசை நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு அப்படின்னா இந்த குரு திசையில வேலை சம்பந்தமான இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு அந்த வீடு கட்டுவதற்குண்டான முயற்சிகளிலும் பல தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க இது எல்லாமே இந்த விசுவாவச வருடம் அதிலிருந்து நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் நிறைய கன்னிராசியில இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் போலீஸ் கேஸ் வழக்குகள் விசாரணை இப்படின்னு கடந்த கடந்த ஒரு இரண்டு வருடங்கள் அலக்களிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருந்திருக்கும் இது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசியில இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு தசை எப்போ ஆரம்பிக்குதோ அதுல இருந்து எல்லாருக்குமே அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நிவர்த்தியாக தான் இருக்க போகுது அடுத்த நட்சத்திரம் உத்தரத்துக்கு அடுத்து அஸ்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கையில நிறைய ஒரு வளர்ச்சிகளை காணணும் அப்படின்னு நினைச்சு தோல்வியதான் சம்பாதிச்சிருக்கீங்க எனக்கு வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த மகிழ்ச்சிக்காக நான் எவ்வளவு வேணாலும் வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறேன் எவ்வளவு வேணாலும் நான் என்ன இழக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன் இப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பாங்கலையே வேலை செஞ்சதுனால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை ஏமாற்றி போனதுதான் மிச்சம் இந்த அஸ்த நட்சத்திர நண்பர்கள் ஏன் உங்களுக்கு உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களே உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசியிருப்பாங்க நீங்க வாழ்ந்த மனைவி கணவர் இது இவங்களும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசியிருப்பாங்க இது எல்லாமே எனக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த துயரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு கடந்த காலம் மாதிரி இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் போயாச்சு உங்களுக்கு இனிமேல் புது வாழ்க்கை ஆரம்பிக்க கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போதும் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு தசையோ சனி தசையோ நடந்துட்டு இருக்கோம் இந்த குரு தசையில வேலையில ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டீங்க ஆனா பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அந்த குடும்ப உறவுல பெருமளவு இழப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் சனி தசை இருக்கு அப்படின்னா குடும்பத்துல டைவர்ஸ் அந்த அளவுக்கு அந்த குடும்ப வாழ்க்கைன்றது பிரிவை சந்திச்சிருக்கும் தொழில்ல ஒரு மிகப்பெரிய ஒரு இரக்கத்தையும் தோல்வியையும் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் சம்பாதிச்சிருப்பீங்க இந்த தமிழ் விசுவாச வருடம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஒரு பொன் பொருளுக்கு ஆசைப்பட்டது கிடையாதுங்க இவங்க என்னுடைய உழைப்பு மட்டும்தான் நான் வேற எந்த விதமான ஒரு அற்ப ஆசைகளுக்கும் ஆசையே படமாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க இப்போ கடந்த ஒரு ஆறு மாதமா பாத்தீங்கன்னா நான் வீடு வாங்கணும் நான் சொந்தமா தொழில் செய்யணும் வேலை நல்லா செய்யணும் உயர் பதவிகளை அடையணும் இப்படி உங்களை நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு இதுவா மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய தருணம் நானா இப்படி பேசுறேன் அப்படின்ற அளவு இருக்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கூடிய ஒரு தருணமாக தான் அதையும் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா எப்படி ஒரு பூ மலருதோ ஒரு ஒரு தாமரை மலருதோ மொட்டு மலருதோ அந்த மாதிரி தான் ஒரு மலர்ச்சியான ஒரு காலத்தை தான் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே விலக போகுது நிறைய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் கடனால கோர்ட்டு கேஸு அப்படின்ற மாதிரியான வழிவகைக்கெல்லாம் போயிட்டீங்க நீங்க செய்யாத தவறுக்கு தண்டனையும் அனுபவிச்சிட்டு இருக்கிறீங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இதுல இருந்து எல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு தான் இந்த ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த தமிழ் விசுவாச வருடம் அமைய போது இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு வேலையில திருமண வாழ்க்கையில அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த தொழில்ல இதுல மூன்றையுமே நல்ல வளர்ச்சிங்க இந்த வளர்ச்சி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கை தரத்தை கொண்டு போகுவதற்குண்டான ஒரு வளர்ச்சியாக தான் இருக்க போகுது நல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய டைம் கடந்த ஒரு ரெண்டு வருஷமா சந்தோஷமே போயிடுச்சு நல்ல நட்புகள் உறவுகள் சொந்த பந்தங்கள்னு இப்படி புடைசூழ இருந்த இந்த கண்ணிராசி அன்ப எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க நட்புகள் இல்ல உறவுகள் இல்ல சொந்த பந்தங்கள் இல்ல இப்படி எல்லாத்தையுமே இழந்து இருக்கக்கூடிய இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு மீண்டும் எல்லாமே சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு ஒரு பையனை போய் எடுத்துக்கிட்டீங்க ஒரு குழந்தைய போய் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னுடைய பிரெண்ட்ஸ் எல்லாரும் எங்கிட்ட காண்டாக்ட்லயே இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க இரண்டு வருடங்களாக மீண்டும் அந்த நண்பர்கள் எல்லாமே மீண்டு சேர்வதற்கான ஒரு டைம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த கண்ணிராசி என்பது வர்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வெளிநாட்டுல நல்ல தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகம் வெளிநாட்டுல வேலையில நல்ல பதவி உயர்வு வருமானம் எல்லாமே அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த கண்ணீராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் நான் இங்க சொன்ன தசாபுத்தி எல்லாமே ரஃபா தான் சொல்லியிருப்பேன் ரொம்ப அக்யூரேட்டா உங்களுடைய சுயஜாதக தசாபுத்தி பலனை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்